அன்பானவர்களே, என் எழுப்புதலில் ஏற்றும் எழுப்புதல் தலைப்பின் கீழாக ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது என்னவென்றால், பாவம் பெருகுமிடத்தில் அழிவும், பரிசுத்தம் பெருகுமிடத்தில் ஆசீர்வாதமும் வெளிப்படும். ஆமென். அன்பானவர்களே, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் என்ன நடக்குது? பாவம் பெருகி கொண்டே இருக்கிறது. சரிங்களா? பாவத்தில் சின்னது பெருசுலாம் கிடையாது. சில இடங்களில் ஒரு நூதன உபதேசத்தை நான் கேட்கிறேன், சின்ன பாவம் என்கிறார்கள். அதெல்லாம் கிடையாது. விஷம் விஷம்தான், பாவம் பாவம் தான். பாவம் பெருகிற இடத்துல என்ன வெளிப்படும்? அழிவு வெளிப்படும். சரிங்களா? அதனால பாவங்களை விட்டு விட்டு தேவன் உங்களிடத்துல என்னிடத்துல எதிர்பார்க்கிறது பரிசுத்தம். சரிங்களா? அதனால பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஒருவன் பரிசுத்தம் உள்ளவனாய் இருப்பானால் அவன் தேவனை தரிசிப்பான். ஆமென். அதனால உங்க வாழ்க்கை எங்க வாழ்க்கையிலும் தேவனை பார்க்கிற அனுபவம் ஏற்பட வேண்டுமானால் பரிசுத்தத்துல நீங்களும் நானும் வளர வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், பரிசுத்தம் பெருகும் இடத்துல ஆசீர்வாதம் வெளிப்படும். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்னோட வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேண்டுமா? ஆசீர்வாதத்தினுடைய எல்லைகளுக்குள்ளாக நீங்கள் கடந்து செல்ல வேண்டுமா? பரிசுத்தமா இருங்க. இன்னைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை தினத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
Two eight three, two eight three.